Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய pj அவர்களைத்தான் நாம் இந்த நேர்காணலுக்குள் வரவேற்கிறோம். iran israel யுத்தம் குறித்து தொடர்ச்சியான அப்டேட்டை நீங்க தந்துகிட்டு இருக்கீங்க. என்ன நடக்குது, என்ன நோக்கம், iran எப்படி அணுகுதுங்கிறது குறித்து நீங்க சொல்லிட்டு வரீங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா trump வந்து நாங்கள் ஈரானுக்கு எதிராக இல்லை, கோமேனி ஆட்சியை மாற்றணும்னு நாங்கள் சொல்லலை, ஒரு iran பெரிய நாடாகணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மாற்றி சொல்றாரு. israel iran ரெண்டுமே செஞ்சது தப்புன்னு திடீர்னு சொல்றாரு. ரெண்டு பேருமே மாறி மாறி போட்டிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்றாங்க. இதுல அமெரிக்கா தான் இடையில குண்டு போட்டுச்சு, நாங்கள் இந்த மாதிரி அணுசக்தி மையத்தை 3 தகர்த்துட்டோம்னு அவங்க சொன்னாங்க. இந்த நிலையில் நாங்கள் போரை விரும்பவில்லை அப்படிங்கிற மாதிரி trump சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்கறது? ஆனால் ஈரான்கிட்ட இருந்து நாங்கள் போரை நிறுத்திட்டோங்கிற மாதிரி சொல்லலை, அவங்களுக்கு இன்னும் GAME இன்னும் மிச்சம் இருக்கு போல விளையாட்டு அப்படிங்கிற மாதிரி iran ஒன்றும் இவர் சொன்ன மாதிரி எதுவுமே தரப்புல இருந்து ஆமா நிப்பாட்டிட்டோங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமாக சொன்ன மாதிரி இதுவரையும் எனக்கு தகவல் வரலை. இது எப்படி போகும்? இப்போ அமெரிக்காவினுடைய நிலை என்ன? israel அதுக்கு என்ன பதில் சொல்லும்? இவங்க எப்படி இதை கொண்டு போவாங்க? அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்?
அதாவது இப்போ போர் நிறுத்தம் வந்து அமுலுக்கு வந்துருச்சு நேற்று. அதாவது ஈரானும் தங்களுடைய தாக்கல் நிறுத்திட்டாங்க, israel நிறுத்திட்டாங்க. போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்து விட்டதுங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த போர் நிறுத்தத்துக்கு முன்னாடி ஒரு 3 நாட்களாக ஈரானும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கத்தாரும் சேர்ந்து ஒரு நாடகம் ஆடுறாங்க. ஈரானும் சேர்ந்து என்ன நாடகம்னு சொன்னால், அமெரிக்கா வந்து iran மேலே அந்த பங்கர் பஸ்டர் பாம்பு போடுறாங்க. அந்த பெரிய பாம்பு போட்டாங்கல்ல அணுசக்தி மையத்தின் மீது. அதை போட்ட உடனே என்ன போட்டுட்டு என்ன செய்கிறார் trump, உடனே பகிரங்க எச்சரிக்கை விடுறாரு. சரியான அடி அடிச்சிருக்கிறோம், இனிமேல் பேச்சுவார்த்தைக்கு வந்துடணும், போரை நிறுத்தணும், எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வரணும், இல்லைன்னா இதை விட அடி பலமாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எச்சரிக்கை பண்ணுறாரு. பண்ணின உடனே iran என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், உன்னுடைய எச்சரிக்கைக்கு நான் வகை வைக்கலை அப்படின்னு காட்டுற மாதிரி 3 மடங்கு திருப்பி israel அடிக்கிறாங்க. அன்றைக்கு வந்து அவர் அந்த குண்டு போட்ட அதே அன்னைக்கு வந்து 3 மடங்கு வேகமான தாக்குதலை வந்து israel நடத்தி, உன்னுடைய மிரட்டலுக்கு நாங்கள் பயப்படல அப்படின்னு சொன்னதோட, நாங்கள் வந்து 50 இலக்குகள் இருக்கிறது அந்த மத்திய கிழக்கில் அமெரிக்காவுடைய படைத்தளங்கள் வந்து ஜோர்டானில், பஹ்ரைனில், கத்தாரில், சவுதி அரேபியாவில், குவைத்தில், ஈராக்கில், சிரியாவில், அமீரகத்தில், இப்படி வந்து ஒரு 50 இடங்களில் வந்து அமெரிக்காவுடைய இராணுவ தளங்கள், விமானப்படை தளங்கள், கடல் உள்ள பகுதியில் வந்து கடற்படை தளங்கள் எல்லாம் அங்கே அமைச்சு வச்சிருக்கிறாங்க. 50,000 வீரர்கள் வேற இருக்கிறாங்க இந்த அவ்வளோ இடங்கள்லையும். அப்போ iran என்ன பண்ணுதுன்னா, அந்த 50 இடங்களையும் தாக்குவோம், உங்களுடைய எல்லா விதமான இதையும் நான் அழித்து நாசமாக்குவோம், பதிலடி கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பதிலடி உடனே கொடுக்கல.
அதே ஏன் கொடுக்கலன்னு கேட்டால், அதை ஐநாவில் தகவல் தெரிவிச்சுட்டு தான் கொடுக்க முடியும். ஏன்னா israel அடித்த உடனே ஐநாவில் தெரிவிச்சுட்டு தான் பதிலடி கொடுத்தாங்க. ஒரு நாடு எங்கள் மீது தாக்கல் நடத்தி விட்டது என்றால் எங்களுக்கு திருப்பி தாக்கும் உரிமை இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை வந்து ஐநாவில் அவங்க பதிவு செய்யணும். அப்போ தான் நாளைக்கு வந்து சர்வதேச குற்றம் மாதிரி கொண்டு வராமல் இருப்பாங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் வெயிட் பண்ணி ரஷ்யா மூலமாகவும் சைனா மூலமாகவும் ஒரு தீர்மானத்தை ஐநாவில் கொண்டு வர்றாங்க. என்ன தீர்மானம்னா, israel ஐ வந்து அமெரிக்கா வந்து தேவையில்லாமல் தலையிட்டு இன்னொரு நாட்டில் போய் தாக்கி இருக்கிறாங்க, அந்த நாடு பதிலடி கொடுப்பதற்கு தார்மீக உரிமை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை போட்டுட்டு அடுத்த நாள் தாக்க போவதாக அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க iran. அமெரிக்காவுடைய தளங்களை வந்து எங்களுக்கு எட்டும் israel ஐ விட கிட்டத்தெல்லாம் இருக்குது, israel ஐ தாக்குவதை விட அருகில் தான் இந்த இடங்கள்லாம் இருக்கிறது, எங்களால் எளிதில் அதை வந்து தாக்கி அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு எச்சரிக்கை விட்ட உடனே trump ஆடி போயிட்டார். ஏன்னா உலகத்தில் நான் தான் சட்டாம்பிள்ளைங்கிற மாதிரி இது வரைக்கும் காத்துக்கிட்டு வந்தாங்க. உலகம் அவங்கள அப்படி தான் பெருசாக நம்பி கொண்டு இருந்தது. இவங்க திருப்பி அடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் உலகத்தில் பெரிய கேவலம். அடின்னா இவங்க பயங்கரமான ஏவுகணைகளை வச்சு அடிக்கிறாங்க. சும்மா அடையாளமாக அங்கே ஒன்று இங்கே ஒன்றா இருக்காது. முற்றிலும் israel ஐ இப்போ எப்படி gaza மாதிரி ஆக்கி வச்சுருக்கிறாங்களோ அந்த மாதிரி ஆக்குற அளவுக்கு இவங்கள்ட்ட வந்து வலுவான ஏவுகணை இருக்கிற காரணத்தினால அடிச்சிட்டாங்கன்னா கேவலமாக போயிடும்னு trump பயப்படுறாரு. சொல்லிப்புட்டு திருப்பி அடிச்சுட்டா ஒரு பெரிய கேவலமாயிருமே. அது மாத்திரம் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகளும் பயப்படுறாங்க. ஏன்னாட்டா அவங்கெல்லாம் அந்த வல்லாதிக்கம் செலுத்தி உலகத்துக்கெல்லாம் நாங்கள் ஒன்றா சேர்ந்துக்கிறோங்க எல்லாரும். அமெரிக்கா எது செஞ்சாலும் இந்த நேட்டோவும் மேற்கத்திய நாடுகளும் ஒன்றா சேர்ந்து அந்த ஆப்கானுக்கு போனாலும் சரி ஈராக்கு போனாலும் சரி கூட்டு சேர்த்துக்கிட்டு தான் போவானுவோம். அதனால் அவனுக்கு இப்போ அமெரிக்காவை அடிச்சிட்டான்னு சொன்னால் நமக்கும் கேவலமாயிரும் என்பதற்காக வேண்டி எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த iran வந்து நம்மளை அடிக்காமல் இருப்பதற்கு ஒரு முயற்சி பண்ணணும். அப்போ எப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டால் பகிரங்கமாக சொல்கிறாங்க, iran எங்களுக்கு வந்து நாங்கள் அணுசக்தி மையத்துக்காக வேண்டி தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், ஆனால் திருப்பி இனிமேலாம் நான் தாக்க மாட்டோம், iran எங்களை அடிக்கக்கூடாதுங்கிறார் trump பகிரங்கமாக. iran எங்களை திருப்பி தாக்கக்கூடாது, ஏன்னா நாங்கள் இனிமேல் தாக்க மாட்டோம், இதுதான் கடைசி தாக்குதல், எங்களிடமிருந்து இனிமேல் தாக்குதல் வராது, அதனால் எங்களை அடிக்காதேன்னு சொல்லி ஒரு வல்லரசுடைய அதிபர் வந்து பகிரங்கமாக கெஞ்சுறாரு, எங்களை அடிச்சுப்படாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு கெஞ்சுறாரு. கெஞ்சிட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அண்டர் கிரவுண்டில் பேசுறதுக்குன்னு ஒரு குழு வச்சுருப்பாங்க எல்லா நாடுமே. இப்போ அணுசக்தி ஒப்பந்தம் சம்பந்தமாக கூட ஈரானுடைய பிரதமரோ ரொம்ப இல்லாமல் இரண்டாம் நிலை தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த அணுசக்தி சம்பந்தமாக அந்த மாதிரி ஒரு டீமும் எல்லா நாட்டிலையும் இருப்பாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இரண்டாம் நிலை தலைவர்கள் வச்சு ஈரான்ட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. தயவுசெய்து அடிச்சிடாதீங்க, இனிமேல் அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அதனால் வந்து நீங்கள் அப்படியே கெஞ்சுறாங்க.
iran என்ன செய்கிறான்னு சொன்னால், ஒரு வல்லரசு நம்மள்ட்ட அடிபணிஞ்சு வரும் பொழுது அதை ஏற்றுக்கிட்டா நமக்கு பின்னடைவில் ரெண்டு நாட்டில் ஒரே நேரத்தில் சண்டை போட முடியாது. இவனை அடித்தோம்னா அவன் அடிப்பான், அது நம்ம பெரிய சிரமமாக போயிடும்னு iran என்ன செய்கிறாங்கன்னா அதுக்கு இணங்க நினைக்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் மக்கள்கிட்ட வந்து பேர் போயிடும். அவன் அடித்தா நீ இப்படி பதில் கொடுக்காம நீ வந்து ஒத்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி மக்களை வீரமாக நினைக்கணும்னு தான் எல்லா நாடும் பார்ப்பாங்க. அப்போ iran என்ன பண்ணுதுன்றா, நம்ம பாட்டுக்கு நாங்கள் இனிமேல் தாக்க மாட்டோம், எங்களுக்குள்ள ராசி ஆயிட்டோம்னு சொன்னோம் என்று சொன்னால் நம்ம மக்கள் நம்மளை காரி துப்புவாங்க அப்படிங்கிறதுக்காக iran என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நாங்கள் வந்து அடிச்சுட்டு தான் நிப்பாட்டுவோம், அடிக்கிறது ஃபார்மாலிட்டி தான் அடிப்போம். நாங்கள் என்ன செய்வோம், America தளத்தை அடிப்போம்.
Okay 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 okay. ஆ. ம்.
அமெரிக்காவில் சொல்லிட்டு தான் இந்த தாக்குதல் நடத்துனாங்க. நாங்கள் கத்தாரில் நடத்துவோம், இத்தனை மணிக்கு நடத்துவோம், இன்ன விதமாக நடத்துவோம், எந்த டேமேஜும் உங்களுக்கு வராது.
ம். ம். ம்.
அதை வந்து நீங்கள் அப்படி செஞ்சுட்டு நாங்கள் வந்து ராசி ஆகிட்டோம்னு சொன்னால் மக்கள் மத்தியில் என்ன செய்ய பதிலடி கொடுத்து விட்டோம் அப்படி பேசிக்கிடுவாங்க. அறிக்கையில் எப்படி பேசுவாங்கன்னா, சரியான இடத்தை தாக்கி விட்டோம்னு இப்படி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு தான் இந்த விஷயத்தை போர் நிறுத்தம் நோக்கி நகருது.
ம்.
இது எப்படி நமக்கு தெரியும்?
இல்ல, இதுல நல்லா கவனிச்சு பாருங்க. இல்ல, iran வந்து இப்படி அமெரிக்காட்ட பேசிட்டு அமெரிக்காவை அடிக்கிற மாதிரி அடிக்கிறது, இது மக்களுக்கு செய்யற துரோகம் இல்லையா?
ம். ம்.
இப்ப மக்கள் வந்து iran ஜெயிக்கணும் அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான். அமெரிக்கா அறத்திற்கு புறம்பா இருக்கு, iran உண்மைக்காக நிக்கிறாரு கோமேனின்னு.
ம்.
ஆனா கோமேனி ட்ரம்போட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இவங்க அடிக்கிறது அப்படி மாதிரினா, இது என்னதான் நம்புற மக்களுக்கு என்னடா அது இவங்களுக்கு எதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடத்தி பண்றாங்கன்னா அது அவரை நம்புகிற மக்களுக்கு அது ஒரு என்ன சொல்றது, அது ஒரு நம்பகத்தன்மையை கெடுக்கிற மாதிரி இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
கெடுக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பா கெடுக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது யாருக்கு தெரிய போகுது?
ம்.
அதாவது இது மக்களுக்கு தெரிஞ்சா தானே வரப்போகுதுன்னு தெரியத்துல அதை செஞ்சு விட்டாங்க.
ஓகே.
ஆனால் அந்த உளறுவாயன் வந்து trump வந்து கொள்ளை கொட்டி விட்டான்.
ம்.
trump என்ன பண்ணிட்டான்னு கேட்டால், எங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் அடித்தாங்க, முன்னாடியே சொல்லிட்டு செஞ்ச காரணத்தினால் எங்களுக்கு இழப்பு ஏற்படவில்லை, மைல்டான தாக்குதல் தான் நடத்தினார்கள், அதுக்காக iran நன்றி தெரிவிக்கிறோங்கிறான்.
ஓகே ஓகே. ஆ. ம். Okay okay okay.
அடிச்சாளுக்கார நன்றி தெரிவிப்பானா?
<laughs> ஆ.
ஈரானுக்கு நன்றி தெரிவிக்கிறான். எதுக்குன்னு கேட்டா, நீங்க எங்கள்கிட்ட சொல்லிட்டு அடிச்சீங்க, எங்க ஆட்கள்லாம் நாங்கள் அப்புறப்படுத்திட்டோம், சேதம் இல்லாமல் பார்த்துட்டோம், அதுக்காக வேண்டி உங்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம்னு இவர் சொன்ன பிறகுதான் iran GAME விளையாண்டது நமக்கே தெரிகிறது.
ஆ. ஆ.
இல்லைன்னா எப்படி நினைப்போம்?
ஆ. ஆ.
iran நினைப்போம், இது யாருக்கும் தெரியாது நினைச்சிட்டான் iran. நம்ம இந்த மாதிரி கள்ள ஒப்பந்தம் பண்ணோம்னு சொன்னா நம்மளை வந்து அடிச்சு விட்டான்.
ஆ. ஆ.
ஏன்னா அந்த புடுத்தவன் iran ஆதரவுல உள்ள சமூக ஊடகங்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், கத்தார் தூள் தூளானது, ஒரு தூளுமே ஆக கிடையாது, கத்தார் தூளானது, பஹ்ரைன் ரெண்டானது, ஈராக்கு தளம் அழிந்ததுன்னு சொல்லி பில்டப் உட்காந்துட்டு ஒரு மணி நேரம் ஒருத்தர் பேசுறாங்க. ஒரு இடத்துல அடிக்கவே இல்லை.
கத்தாரில் மட்டும்தான் அடிக்கிறாங்க. பெரும் சேதம் ஏற்படுத்தாத, அதாவது அயன்டோமுகளால் தாக்கக்கூடிய ஏவுகணைகளை கொண்டு வந்து அடிக்கிறாங்க. இந்த இவங்களுடைய ஏவுகணைகளை அயன்டோமுகளால் அடிக்கவே முடியாது.
Okay okay okay.
அவங்க எல்லாத்தையும் நாங்கள் தாக்கி அழிச்சிட்டோம்னு சொல்றாரு trump.
ம்
அப்படின்னா என்ன, தாக்குற அளவுல குறைந்த வேகத்தில் வரக்கூடிய ஏவுகணைகளை தான் அடையாளத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. வந்த ஏவுகணையெல்லாம் நீங்கள் அந்த கத்தாருடைய தாக்குதல் அன்னைக்கு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே இருந்து போய் போய் தாக்கும்.
ம் ம்.
அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இருந்து அவ்வளோ ஏவுகணை அந்த அயன்டோம் சிஸ்டத்தின் மூலமாக, தாடு மூலமாக அவங்க அடிக்கிறாங்க.
ஓகே ஓகே. ம்
அடித்து ஒவ்வொன்றையா வீழ்த்துறாங்க. வீழ்த்தணும்னு சொல்லி தான் அவங்க அனுப்புகிறாங்க. அப்போ அடித்த மாதிரி உலகத்துக்கு சொல்லணும், அவன் அடிக்கக்கூடாது, ஏன்னா இனிமேல் நீங்கள் எங்களை அடிக்காமல் இருங்க, இன்னைக்கு உங்களுக்கு எங்களுக்கு சண்டை வரக்கூடாதுங்கிற அளவில் அது நீங்கள் நாட்டை தாக்குனதுக்கு பதிலடி கொடுத்துட்டோன்னு காட்டணும்ல.
ம் ம்
அதுக்கு செஞ்ச ஒரு நாடகம் தான் செஞ்சாங்க.
ம்
ஆனால் ரெண்டு பேரும் பேசி வச்ச நாடகத்தில் என்ன செய்வாங்கன்னா, தலைவர்கள் அதை காப்பாற்றிக்கிடுவாங்க வெளியே சொல்லாமல். இவன் உளறுவாயின்னு வழங்காமல் நினைஞ்சிட்டாங்க, செஞ்சு விட்டாங்களா, அவன் உளறி விட்டான்.
ம்
இப்போ trump சொன்னது தான் உலகத்துக்கு தெரியுது. trump சொல்லலைன்னு சொன்னால் நம்மள நினைப்போம்னா ஈசான் சரியான பதிலடி கொடுத்துட்டாங்க என்று நம்ம நினைப்போம். சரி, இவர் சொல்லிட்டார்ல, அதை iran மறுக்கலை. நாங்கள் பேசி வச்சு தான் செஞ்சோம், கத்தார்லையும் பேசி வச்சாச்சு. கத்தார் என்ன செய்வான்னு கேட்டால், எங்கள் நாட்டில் தாக்குனதை விட மாட்டோம், அவனுக்கு அப்படியான இந்த இராணுவ பலமுமே இல்லை. அவர் எச்சரிக்கை பண்ணுறாரு, ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுப்போம், அப்போ தான் அந்த மக்களை காப்பாற்றிக்கிற முடியும். அதுவும் டிராமா.
ம்.
ஏன்னு கேட்டால் கத்தாரில் தாக்குறதுக்கு முன்னாடியே கத்தாரில் வந்து எல்லா வான் எல்லையும் மூடிட்டாங்க கத்தார்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் மூடுனாங்க? இவங்க முன்னாடி தகவல் கொடுத்துட்டாங்க, நாங்கள் தாக்க போகிறோம்னு தகவல் கொடுத்ததுனால இந்த மாதிரி தான் செய்ய போகிறோம், டேஜமெல்லாம் வராது, அந்த அவங்களுடைய இராணுவ தளத்தின் மீது அடையாளமாக தான் தாக்க போகிறோம்னு எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தனால தான் கத்தார் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க மக்களை தக்க வைக்கணும்ல, இது லேசில் விட மாட்டோம், எங்கள் நாட்டின் மீது தாக்கியது அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டா தான் அந்த நேரத்தில் அவங்க மக்கள்கிட்ட அவங்க நேர்மையை நிரூபிக்க முடியும்.
ம் ம் ம்
இப்படின்னு 4 பேரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா, மக்கள் ஈரானும் சேர்ந்து கத்தாரும் சேர்ந்து எல்லாரும் ஏமாற்றிருக்கிறாங்க மக்களை. இது ஒரு விஷயமாச்சா. அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா, இந்த அமெரிக்காவுடைய பிரச்சனை டீல் முடிஞ்சிருச்சு. எப்படி முடிஞ்சிருச்சுன்னா, இனிமேல் அமெரிக்காவை நாங்கள் தாக்க மாட்டோம், ஃபார்மாலிட்டி தாக்குதல் தான், நீ அடிச்சது அது முடிஞ்சிருச்சு, உனக்கு எனக்கு இனிமேல் சண்டை கிடையாது, நீ என்னையை தாக்காத நான் உன்னைய தாக்க மாட்டேங்கிற அளவுக்கு காம்ப்ரமைஸ் வந்துருச்சு.
ம் ம்
வந்த உடனே இந்த இந்த நெருக்கத்தை வச்சுக்கிட்டு trump என்ன செய்கிறாருன்னா, அதுக்கும் போகிறார், இஸ்ரேலுக்கும் போகிறார். இதே மாதிரி அதையும் நிப்பாட்டிடுவோமே, நம்மளுக்கு சண்டை ஒரு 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 விஷயம் முடிஞ்சிருச்சுன்னா இன்னொரு விஷயத்துக்கு போவாங்கல்ல, அடுத்த ஸ்டெப்பு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதில் நடத்தி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நாங்கள் வந்து israel கெஞ்சிக்கிட்டு இருக்கிறான், வெளியில் வந்து விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
ம்
ஆனால் அந்த இழப்பை தாங்க முடியாமல் மக்கள்லாம் நாட்டை விட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க, பெரும் கொந்தளிப்பில் இருக்கிறாங்க.
ம்
இனிமேல் தாங்காது, இன்னும் 2-3 நாளைக்கு கூட அவன்கிட்ட இருக்கிற ஆயுதங்கள் போதுமானதாக இல்லைங்கிற நிலைமைக்கு வந்த பிறகு israel ட்ரம்ப்கிட்ட போய் கெஞ்சுறான், எப்படியாவது நிப்பாட்டி விட்டுருங்கன்னு சொல்லி. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இன்னொரு கட்ட இந்த ரெண்டாம் நிலை தலைவர்களுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை நடத்தி, நீங்கள் அது இதையும் நிப்பாட்டிடுங்க, போர் இதுக்கு வேஸ்ட்டாக சண்டை போடுறீங்க அப்படின்னு.
ம்
iran என்ன செய்கிறான்னு கேட்டால், அதாவது நாங்கள் தான் முடிச்சு வைப்போம், அதாவது நாங்கள் கடைசியாக ஒரு தாக்குதல் நடத்துவோம், அதுக்கு israel பதிலடி கொடுக்கக்கூடாது, அந்த நிபந்தனை அடிப்படையில் நிப்பாட்டுறோம் அப்படிங்கிறான். இது அதாவது நம்ம ஏன்னா அவன் தான் ஆரம்பித்தான். ஆரம்பிக்கும் போது எங்கள் அடி கடைசியாக இருந்தால் தான் சமமாக இருக்கும், இல்லாட்டி அவன் 10 நாங்கள் 9 ஆயிடுவோம். ரெண்டு பேரும் அதை ஒரே ஒரே எண்ணிக்கையில் தாக்குதல் இருக்கணுமாக இருந்தால் இப்படி தான் செய்யணும்னு பேசி அதுக்கு ஒத்துக்கிட்டார். ட்ரம்ப்பும் ஒத்துக்கிட்டான், israel ஒத்துக்கிட்டாங்க. நாங்கள் திருப்பி அடிக்கலை, கடைசியாக ஒரு அடி அடிச்சுட்டு போகட்டும் அப்படின்றவுடனே லாஸ்ட்டாக ஒரு அடி அடிச்சுட்டு அதோட போரை நிறுத்திக்கிறோம், ரெண்டு பேரும் ஒத்துக்கிறோம்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இது israel எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி இதை முடிச்சுட்டாங்க. இந்த வகையில் iran வந்து அதனுடைய வலிமையை காட்டிட்டாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. அதனுடைய தார்மீக ரீதியாக அவங்க செஞ்ச விஷயம் சரி இல்லைன்றாலும் உலகத்தில் வந்து இந்த வல்லரசு இனிமேல் ஒன்றும் கிடையாது, மத்திய கிழக்கில் ஆட்டம் போட முடியாது, 6 நாளில் 6 நாளில் அத்தனை அரபு நாடுகளையும் தோக்கடித்த israel இப்போ இல்லை, ஒத்த ஈரான்கிட்ட தோற்று போகக்கூடிய israel தான் இருக்கிறது என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக நிரூபித்து காட்டிவிட்டார்கள் என்கிற வகையில் அந்த போர் நிறுத்தத்தில் iran வந்து இன்னைக்கு அது முதல் நிலைக்கு வந்து நிற்கிது இன்னைக்கு, அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்.
iran வந்து நான் தான் அந்த பெரிய சக்தி, எனக்கு அமெரிக்காவை அடிக்க முடியும், இஸ்ரேலையும் அடிக்க முடியும், எங்களை யாரும் அடிக்க முடியாது, அடித்தாலும் பதிலடி கொடுப்போங்கிற அளவு காட்டிட்டாங்க. அந்த வகையில் வந்து iran ஜெயித்து விட்டதுன்னு சொன்னாலும் தார்மீக ரீதியாக iran வந்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு துரோகம் செஞ்சிருக்கிறாங்க. தார்மீக ரீதியாக என்ன துரோகம்னா iran, ஆமாம் iran.
iran ஈரானா?
ஏன்னு கேட்டால் இது ஈரானுடைய மேட்ரு கிடையாது.
ஆ ஆ ஆ.
இந்த போரில் வந்து முஸ்லீம்லாம் எதுக்கு ஆதரிச்சாங்கன்னு கேட்டால் அந்த gaza மக்களுக்காக வேண்டி இவங்க செய்கிறாங்க,
ம். ஆமா ஆமா ஆமா.
இந்த ஈரானுக்காக யாருமே சப்போர்ட் பண்ண கிடையாது. அது ஒரு நாடாக தான் பார்த்தாங்க எல்லாருமே.
ம் ம்
iran என்ன செய்யறான்னு கேட்டால் அந்த மக்களை பற்றி அரபு நாடுகள்லாம் கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க, சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் இருக்கிறாங்க, சாப்பாடு கேட்டு போகிறவங்கெல்லாம் சுட்டு தள்ளுறான், டெய்லி 50-60 பேரை வந்து குண்டு போட்டு சாவடிக்கிறான், அப்பாவிகளை போர்க்களத்தில் சாவுறதை விட பொதுமக்களை கொல்றான், தாங்க முடியலை, அவ்வளோ கொடூரம் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
இந்த நிலையில் இவன் ஒருத்தந்தான குரல் கொடுக்குறாங்கிற வகையில தான் iran மீது மக்களுக்கு ஒரு பரிவு, உலக முஸ்லீம்களுக்கு.
ம் ம் ம்.
அவங்க ஷியாங்கிற பிரிவை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அதை மறந்து விட்டு அவங்க மீது பரிவோட முஸ்லீம்கள் பார்த்ததுக்கு ஒரே காரணம் என்னன்னு கேட்டால் இந்த அரபு நாடுகள் எல்லாம் என்ன செய்யறான், மறைமுகமாக இஸ்ரேலுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த gaza மக்கள் படலை, பெட்ரோல் கொடுக்குறான், உணவுகள் அனுப்புகிறான், அவனுடைய பாதைகளை திறந்து விட்டு ஏமனில் வந்து ஹவுதிகள் அந்த கடல் எல்லையை மூடின பிறகு தரை மார்க்கமாக UAE என்ன செய்யுது, இஸ்ரேலுக்கு தேவையான உணவுலாம் கொண்டு வந்து சேர்க்கிறான்.
ஆமா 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 ஆமா.
அப்போ இஸ்ரேலுக்கு எல்லாத்தையும் செய்யக்கூடிய அளவுல அரபு நாடுகள் இருக்கும் பொழுது iran ஒருத்தன் தான் அந்த gaza மக்களுக்காக குரல் கொடுக்குறான்ற ஒரு அடிப்படையில் தான் தார்மீக ரீதியாக எல்லாருமே ஆதரிச்சோம்.
ம்
ஒன்று. ரெண்டாவது, இந்த தாக்குதலுக்கு என்ன பேர் வச்சான், ஈரான்காரன் தாக்கும்போது அவன் என்னமோ ரைசிங் லைன் வச்ச லைன்ஸ்ன்னு வச்சான். அதாவது சீறி வர்ற சிங்கம்னு
ஆமா ஆமா, எழுந்து வரும் சிங்கம். ஆமா, எழுந்து சீறி வரும் சிங்கம். ம்
அவன் தாக்குதலுக்கு பேரை வச்சான். இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, பேர் என்ன வச்சாங்கன்னா, true promise 1, true promise 2, true promise 3ன்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா, முதல் ட்ரூ ப்ராமிஸ் 1 எதுன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாக்குதல் பண்ணாங்கல்ல, ஒரே ஒரு அடையாளத்துக்கு israel இல் வந்து ஒரு தாக்குதல் பண்ணாங்கல்ல, அந்த தூதரகத்தில், சிரியாவுடைய தூதரகத்தில் israel போய் தூதர்களை கொன்றதுனால பதிலடியாக என்ன செஞ்சாங்கன்னா ஒரு தாக்குதல் நடத்தினாங்க ஏவுகணையை கொண்டு.
ம் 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 ம்
israel அதுக்கு பதிலடி கொடுக்கல. அதுக்கு என்ன பேர் வச்சாங்கன்னா ட்ரூ ப்ராமிஸ் 1, அதாவது உண்மையான வாக்குறுதி. ட்ரூ ப்ராமிஸ்னா உண்மையான ப்ராமிஸ், வாக்குறுதி 1 அப்படின்னு பேர் வச்சாங்க. அதுக்கு ஏன் அப்படி பேர் வச்சாங்கன்னு கேட்டால், இந்த தாக்குதல் வந்து ஹமாஸுக்கு நாங்கள் பலஸ்தீன் மக்களுக்கு நாங்கள் கொடுத்த வாக்குறுதி அடிப்படையில் இதை செய்கிறோம், உங்களை கைவிட மாட்டோம், கடைசி வரைக்கும் உங்களோட நிற்போம், நீங்கள் தைரியமாக போராடுங்க என்று வாக்குறுதி கொடுத்தாங்க iran.
ம் ம்
எல்லா விதமான உதவிகளும் செஞ்சார்கள், பண உதவி செஞ்சார்கள். அந்த மக்களுக்கு ஹமாஸில் இன்னைக்கு போராளிகளுக்கு போறாமல் ஈரானுக்கு அழைச்சிக்கிட்டு போய் பயிற்சி கொடுத்தது iran தான். இவங்க இவ்வளோ நின்று போராடுறாங்கன்னா ஒரு குழுவுக்கு சாத்தியப்படாது. அவங்கள ரகசியமாக ஈரானுக்கு அழைத்து சென்று எப்படி என்னென்ன ஆயுதங்களை எப்படி தயாரிப்பது, எப்படி ஃபேஸ் பண்ணுவது என்பதையெல்லாம் கற்றுக் கொடுத்தவங்க iran. அப்போ ஒரு சத்தியம் கொடுக்குறாங்க, ப்ராமிஸ் பண்ணுறாங்க. என்ன ப்ராமிஸ்னா, கடைசி வரைக்கும் உங்கள் கூட நிற்போம், அவ உண்மையான வாக்குறுதின்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த பதிலடிக்கு பேர் என்ன வச்சாங்கன்னா, முதல்ல அடிக்கும்போது ட்ரூ ப்ராமிஸ் 1ன்னு வச்சாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது தடவை ஒரு israel மேலே தாக்குதல் நடத்தினாங்க, அந்த விமான தளங்கள்லாம் அடித்தாங்க இல்லையா, அந்த தாக்குதலுக்கு பேர் ட்ரூ ப்ராமிஸ் 2.
ம் ம் ம்
இப்போ இதுக்கு பேர் வந்து ட்ரூ ப்ராமிஸ் 3ன்னு வைக்கிறாங்க, வேற பேரை வைக்கல. அப்போ israel gaza மக்களுக்கு தான் இந்த சண்டைன்னு தான் ஆரம்பித்தாங்க. நல்லா எங்களை அடித்ததுக்காக இல்லை, எங்களை israel அடித்ததுக்காக நாங்கள் செய்யலை, இது ஒரு ப்ராமிஸ், எங்களுக்கும் gaza மக்களுக்கும் உள்ள ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறோம், உண்மையான வாக்குறுதி கொடுத்துருக்குறோம்.
ம் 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 ம்
அப்படிங்கிறதுனால தான் காசாவுக்காகத்தான் இந்த போரை நடத்துகிறோம்னு சொல்லி தான் இந்த மூன்றாவது தாக்குதலுக்கு அவங்க தனி பேரை வைக்கலை, gaza மக்களுக்கு அளித்த மெய்யான வாக்குறுதி என்று அந்த தாக்குதலுக்கு வந்து பேர் சூட்டினாங்க. அப்படி செஞ்சவங்க இந்த போரை எப்படி அவங்க நிப்பாட்டுவாங்க?
ம் ம்.
அதுக்கு என்ன தீர்வு? நீ நிறுத்திக்க, நான் நிறுத்திக்கன்னா ஈரானுக்கு வேண்டாம் வெற்றியா இருக்கலாம். ஈரானுடைய பலத்தை காட்டினாங்க, அதில் தோல்வியெல்லாம் கிடையாது. அதே நேரத்தில் வந்து அவங்க என்ன செஞ்சிருக்குன்னு கை ஓங்கி இருக்கிறது. இப்போ இன்னும் கொஞ்சம் இறங்கி அடித்தாங்கன்னா இஸ்ரேலை இன்னும் பலவீனப்படுத்தி அந்த காசாவிலையும் போர் நிறுத்தி கொண்டு வர முடியும். இன்னொரு 4 நாளைக்கு அடிப்போம், அதுக்கு ஒரு தீர்வு வந்தால் தான் போர் நிறுத்தம். எங்களுக்கு சண்டையை நிப்பாட்டுறதுன்னு நோக்கம் கிடையாது. காசாவில் உள்ள மக்கள் இதோட israel வந்து இராணுவத்தை வாபஸ் வாங்கணும், அந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, சீஸ் ஃபயருங்கிறது பர்மனெண்ட்டாக சீஸ் ஃபயர் அங்கே வரணும். அப்படி வந்தால் நாங்கள் போர் நிறுத்துவோம் அப்படின்னு இவங்க சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக அதுக்கு பணிஞ்சிருப்பாங்க.
சொல்லியிருப்பார்களேன்னு பணியலைன்னு சொன்னா, இன்னும் ஒரு 2 நாளைக்கு தாக்குதல் நீடிச்சாங்கன்னு சொன்னா, israel வந்து பணிஞ்சு வந்திருக்கும்.
ம் ம்
அதுக்கு மேல உங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாது. அமெரிக்கா உதவி செய்ய மாட்டான்.
ம் ம் ம்
அமெரிக்காவுக்கு உங்களுக்கு டீலிங் முடிஞ்சு போச்சு. அமெரிக்காவோட நிப்பாட்டிக்கப்பா.
ம்
israel விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அவன் gaza வை அடிக்கிற வரைக்கும் நான் வந்து போரை நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்வார்கள்னு நாங்கெல்லாம் எதிர்பார்த்தோம். ஒட்டுமொத்த உலக முஸ்லீம்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த gaza வுக்கு தான் இந்த போரை நடத்துறேன்னு வாக்குறுதி கொடுத்து செய்யறான்.
ம்
அதனால அதுல உண்மையாளனா இருப்பான்னு பார்க்கும் பொழுது, நம்ம நாட்டை என்ன அடிச்சல நான் நீ நிப்பாட்டி நான் நிப்பாட்டிக்கன்னா இது என்னது? ஈரான்கிற நாடுங்கிற பிரச்சனையா இருந்தா அப்படி அவன் செய்யலாம். இது iran நாட்டு பிரச்சனை என்ற அடிப்படையில் முஸ்லீம்கள் வந்து அதை பார்க்கல.
ம்
ஈரான்கிற நாட்டை
ம். gaza பாதிக்கப்பட்ட gaza மக்களுக்கான போர்க்குரலா பார்த்தாங்க.
அப்படித்தானே.
ஆனா இவங்க எங்க நாடு அடிச்சோடனே விட்டுட்டாங்க, அவ்வளவுதான். பேசி ட்ரம்போட பேசி கேமை முடிச்சுக்கிட்டாங்க.
அப்ப நம்ம அதான் நம்ம ஏலாம இருந்து ஒத்துக்கிட்டா கூட நம்ம மக்கள் ஜீரணிச்சுக்கிருவாங்க. இவனுக்கு ஏழும்.
ம் ம்
ஈரானுக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரு நிலைமையில இன்னும் ஒரு 6 மாசத்துக்கு சண்டை போடுற அளவுக்கு அவன் 2 வருஷம் அவன் சொல்றான். ஆனா 6 மாசம் சண்டை போடுற அளவுக்கு அவன்ட்ட ஆயுதங்கள் இருக்கிறது.
ம்
இன்னொரு 6 மாசம் அந்த சண்டை நீடித்தாலும் திருப்பி அடிக்கிறதுக்கு அவன்கிட்ட எல்லாமே தயார் நிலையில் இருக்கிறான்.
ம் ம் ம்.
அப்படி இருக்கும் பொழுது இன்னும் ஒரு 3 நாளைக்கு அடிச்சா போதுங்க, israel இந்த gaza பிரச்சனை தீர்ந்திருக்கும்.
ஆ ஆ
இன்னொரு 3 நாளைக்கு அடிச்சிருந்தோம்னா israel ல எல்லாமே காலியாயிரும்.
ஆ ஆ
அமெரிக்காவும் உதவி செய்ய மாட்டாங்க.
ஆ.
அந்த ஒரு நிலை வரும் பொழுது அப்ப எப்ப நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு கெஞ்சுவான். அப்ப அதை நிறுத்து முதல்ல. நீ அப்பாவிகளை நிறுத்து, அங்கேருந்து ஒரு இராணுவத்தை வா.
ம். ஏன் iran அந்த ஸ்டெப்பை எடுத்திருந்தா இன்னைக்கு உலகுக்கே ஒரு நீதி கொடுத்த ஒரு பெருமை வந்திருக்கும். ஏன்னா ஈரானை வந்து முஸ்லிம்கள் மட்டும் ஆதரிக்கல, இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள பெரியாரிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகள் ஆதரிக்கிறாங்க.
ம்.
iran பக்கம் தான் நிக்கிறாங்க, அமெரிக்கா பக்கம் அவங்க நிக்கல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உலகம் முழுக்க இருக்க ஜனநாயக சக்திகள் iran பக்கம் தான் நிக்கிறாங்க. அவங்க ஒன்றும் முஸ்லீம்கனால ஆதரிக்கலையே, பெரியாரிஸ்டும் கம்யூனிஸ்டும் மதத்துக்காக ஆதரிக்க, நீதிக்காண்டி ஒரு மக்களையே அழிக்கிறான் அவன், பாலஸ்தீன மக்களை அழிக்கிறான்.
கண்டிப்பா இல்ல.
ஏன்னா அந்த பெரியாரிஸ்டுகளுக்கு பைபிள்ல என்ன சொல்லியிருக்கு, குரான் என்ன சொல்லியிருக்கலாம் தேவையில்லை. கண்ணுக்கு எதிராக ஒரு அநீதி, குழந்தைகள் சாகுறாங்கன்னு ஆதரிக்கிறாங்க, இடதுசாரி நாடுகளை ஆதரிக்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த அளவுக்கு குரல் கொடுக்கிற ஒரு விஷயத்துல iran இன்னும் நின்று பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா gaza வுக்காக பேசியிருந்தா ஈரானுடைய இடம் எங்கேயோ போயிருக்குமே.
ம். எங்க போயிரும்.
முஸ்லீமாவது சன்னியாது ஷியாவாது, எந்த பிரிவை தாண்டி அப்பாற்பட்டு யோ நீ மனித குலத்துக்கு நீதிக்கா நின்னையா அப்படின்னு வரலாற்றுல எங்கேயோ நிக்குமே.
ம்.
ஏன் iran அந்த வரலாற்றில் இடம்பெற ஒரு வாய்ப்பை தவற விட்டுருச்சு?
அவங்க என்ன பார்க்குறாங்கன்னு கேட்டா, நம்ம தான் பெருசுங்கிறத காட்டிட்டோம். அவங்க நினைப்பு என்னன்னு கேட்டா, israel ஐ விட நம்ம தான் பெருசு, அமெரிக்காவை விட நம்ம தான் பெருசு, மத்திய கிழக்குல நம்ம தான் பெரிய சக்தி, அதை நிரூபிச்சிட்டோம் என்று நம்ம சிந்தனை டைவர்ட் ஆகுது.
ம் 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 ம்
அதாவது இந்த ஒரு வெற்றிக்கு பிறகு அவங்கள்ட்ட வந்து இந்த gaza விலிருந்து டைவர்ட் ஆகிற காரணம் என்னன்னு கேட்டால், நம்ம தான் பெரிய சக்தின்னு அமெரிக்கா ஒத்துக்கிட்டான்ல.
ம் ம்
israel ஐ பணிஞ்சு வந்துட்டான்ல, நம்ம தானே பெரிய சக்தி அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து இது எல்லா முஸ்லீம்களுக்கும் மன வருத்தம் தரக்கூடியது.
ம் ம்
இவங்க செஞ்ச அந்த அக்ரிமெண்ட்டு போர் நிறுத்தம் வந்து செய்ய சக்தி இருக்கும் பொழுது, இன்னும் பணிய வைக்க முடிய வாய்ப்பு இருக்கும் பொழுது, அந்த மக்களுக்கு நியாயம் வந்து வழங்காமல் அவங்க அநீதி இழைத்து கொண்டு இன்னைக்கு வரைக்கும் இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகும் தாக்கியிருக்கிறான். போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகும் அந்த gaza மக்கள் மீதான தாக்குதல் வந்து இன்றும் நேற்றும் கூட நடந்திருக்கிறது. அப்படி அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அப்போ அந்த மக்கள் அப்படி நீ நம்போன்னு விட்டு போயிட்டான், எவன் அரபு நாடு அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான், நீ ஜெயிச்சா போதும்னா அப்புறம் உங்களுக்கு யார் இருக்கிறா அப்படிங்கிற வகையில் முஸ்லீம் சமுதாயத்துக்கு பெரிய மனம் இவங்க செஞ்ச அந்த போர் நிறுத்தம் வந்து போர் நிறுத்தம் செய்யறதுக்கு அப்போ ஆட்சேபனை இல்லை, அந்த கண்டிஷனில் செய்யணுமா இல்லையா?
ம் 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 ம்
வலிமையாக இருந்து வேற செய்கிறோம். வலிமையாக இருந்து அந்த போர் நிறுத்தம் செய்யும் பொழுது அதுக்குரிய நிபந்தனையை அவங்க போடலை.
ம் ம்.
அதனால வந்து இது வந்து மக்கள் மத்திய ஆனால் ஒரே ஒரு விஷயம் இருக்குது, அந்த gaza விஷயத்துக்கு வந்து மற்றவங்க முயற்சி எடுக்கும் பொழுது israel கட்டுப்பட்டு வருவான். ஏன்னு கேட்டால் ஒருத்தன் மேலே ஒருத்தன் அந்த ஒரு இதனால gaza வுக்கு தீர்வு வரும்.
ஆ ஆ ஆ.
ஆனால் இவங்க ஏன் அது பிரச்சனை ஆக்கலை, நிபந்தனை ஆக்கலை? gaza வுடைய தீர்வு வந்து
இல்ல, இப்ப ஈரானுடைய அந்த அணுசக்தி விஷயத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்கல்ல, இது கொஞ்சம் israel உக்கு அச்சத்தை தராதா? gaza வை கொஞ்சம் அடிக்கிறது நிப்பாட்டுவோம்னு நினைக்க மாட்டாங்களா?
அச்சத்தை தரும், கண்டிப்பா அச்சத்தை தரும். அந்த அச்சத்தின் காரணமாக அவன் என்ன செய்வான்னா, சீஸ்ஃபயருக்கு நாங்கள் வர்றோம்னு கூட gaza விஷயத்துல கூட இனிமேல் முயற்சி எடுக்கும் பொழுது ஏன்னா நிறைய இழந்துட்டான்.
ம் ம்
இந்த israel ஐ கட்டமைப்பதற்கு பல பல பில்லியன் டாலர்கள் அவனுக்கு தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது மரப்போட்டு இதை தொடர்ந்துகிட்டு இருந்தா நமக்கு தாக்கு பிடிக்காதுங்கிற நிலைக்கு அவன் வந்துட்டான்.
ம்
ஆனாலும் நம்ம என்ன பார்க்குறோம், உனக்கே அந்த எண்ணம் வரலைங்கிறதான்.
ம்
அது நடக்கும், gaza வுடைய பிரச்சனை நடக்கும், உனக்கு ஈரானுக்கே அது வரல. அது ஒரு நிபந்தனை ஆக்கி இருந்தால் இன்னைக்கு அந்த தீர்மானத்திலேயே அதையே சொல்லி அதையே வெற்றி பெற்றிருக்கலாமே.
ம் ம்
இதுதான் அதில் உள்ள விஷயம். இதுக்கு அப்புறம் நீங்கள் கேட்டது முதல்ல கேட்ட கேள்வி, இந்த trump ஏன் அப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாருன்னு.
ம்
trump வந்து ஒன்று ரெண்டு மாற்றி பேசலை, அவர் பேசுகிற எல்லாமே பொய்யா இருக்குது. இப்போ இன்னைக்கு பேசின பேச்சுக்கு சொன்னீங்கல்ல, இதில் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், iran நல்ல நாடு, நல்ல தொழில் அதிபர்கள்லாம் உள்ள நாடு, அறிவாளிகள் நிறைந்த நாடு, பெட்ரோல் வளம் நிறைந்த ஒரு நாடு, அதில் உள்ளவங்க நல்லா முன்னேறிக்கிட்டு போகிறேன்னு ஆசைப்பட்றேன், மேலும் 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 அவங்க முன்னேறிக்கிட்டு வரணும். அப்போ அந்த மாதிரியான அடிப்படையில் என்ன செய்கிறார் அவர் வந்து சொல்லிவிட்டு, ஆனால் அந்த அணுசக்தி பயன்படுத்தக்கூடாது, அதை மட்டும் அவங்க விட்டுட்டாங்கன்னா போதும்னு அவர் சொல்கிறார். ஆனால் iran வந்து அதை ஒத்துக்கல, எங்களுடைய அந்த செயல்பாடுகளில் எந்த குறுக்கீடு இருக்கக்கூடாது, நாங்கள் செய்வோன்ட்டாங்க.
ம்
இவர் ஆசையை தெரிவிக்கிறாரே தவிர iran அதுக்கெல்லாம் பணியலை.
ம்
அப்போ அந்த மாதிரி என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அவர் உங்களுக்கு தூண்டி போடுறாரு, நீங்கள் இதை மட்டும் நிப்பாட்டிருங்க, மற்றபடி நம்ம அண்ணன் தம்பி. ஆனால் அந்த அக்ரிமெண்ட்லேருந்துலாம் இறங்கிட்டார். இப்போ ஒப்பந்தமெல்லாம் கிடையாது, ஒப்பந்தத்துக்கு வான்னு கூப்பிடல, நாங்கள் ஒன்று தலையிட மாட்டோம், நீங்கள் நல்லபடியாக எல்லாம் செய்யுங்க, கட்டுப்பாடெல்லாம் போட மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு வந்து விட்டு,
ம் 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 ம். இல்ல, அணுசக்தி விஷயத்துல ஜெயிச்சிட்டாங்க, gaza விஷயத்துல போராட தவறிட்டாங்க, அதானே?
ஆமாம், தவறிட்டாங்க.
ம் ம்.
அது மக்கள் மத்தியில் என்னன்னு கேட்டால், இது iran உன்னுடைய மேட்ரு மாதிரி நீ முடிச்சுக்கிட்டாத, ஒட்டுமொத்த எங்களுடைய மேட்ரு அது, நீ எப்படி அப்படி முடிச்சுக்கிட்டங்கிற அளவுல இருக்கிறாங்க.
அதான். ம் ம் ம்
ஆனால் வந்து இப்போ பலஸ்தீன் இந்த iran மக்கள்லாம் கொண்டாடுறாங்க இதை. ஏன்னா நம்ம ஜெயிச்சிட்டோம், ஏன்னா ஜெயிச்சிட்டோங்கிறத டிக்ளேர் பண்ணுறதுனால ஒரு அது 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 தான் ஜெயிக்கத்தான் செஞ்சுட்டாங்க.
ம் ம் ஆ ஆ
அவங்க ஜெயிச்சார்களா என்றால் அந்த வலிமையில ஜெயிச்சிட்டார்கள், தார்மீக ரீதியாக தோத்துட்டார்கள், அவ்வளவுதான்.
ம். அதான் இந்த iran போரை தொடர்ச்சியாக கவனித்து iran பெற்று வரும் வெற்றிகளையும் அதற்கு பின்னால் உள்ள அரசியலையும் தொழில்நுட்பத்தையும் iran பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தையும் அற விழுமியங்களையும் தொடர்ச்சியா பேசி வந்த நீங்க கடைசியில iran ஒரு கொடுத்த வாக்குறுதியிலிருந்து தவறிடுச்சு, ஒரு தார்மீக கடமையிலிருந்து தவறிடுச்சு, இது அறமா இது சரியாங்கிற ஈரானை நோக்கி கேள்வி கேட்டு நீங்க முடிச்சிருக்கீங்க.
ம். ம்.
iran எது செஞ்சாலும் சரின்று ரசிக மனநிலையில் அதை கொண்டாடுகிற நிலையில் நீங்க இல்லை.
ம்.
iran சரியா இருந்துச்சுன்னு நீங்க நம்புனீங்க, கொண்டாடினீங்க, அதுக்கு தொடர்ந்து அப்டேட் தந்தீங்க.
ம்.
iran இப்படி செஞ்சிருக்க கூடாதுங்கிறப்ப ஈரானை குற்றம் சாட்டி அதை நோக்கி விரல் நீட்டி நீ செய்திருக்க கூடாது என்று சொல்லி முடிச்சிருக்கீங்க. ரொம்ப முக்கியமா நீங்க எப்போதும் அறத்தின் பக்கம் நிக்கிறேனே ஒழிய நான் முஸ்லீம் பக்கமோ ஷியா பக்கமோ சன்னி பக்கமோ அரபு நாடுகள்ங்கிற எந்த அடிப்படையில் இல்லை, மக்களுக்கு நீதி தரக்கூடிய இடத்தில் இருப்பேன், அதுக்கு iran இருந்தா iran பக்கம் நிற்பேங்கிற அந்த அரசியலை ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா யாரும் இதை சொன்னதில்லை. நீங்க சொன்ன மாதிரி ஒரே சைடு தான், ஒண்ணு iran ஆதரவு, இல்லைன்னா israel ஆதரவு.
ஆமா.
நீங்க அப்படி இல்லை, பாதிக்கப்பட்ட மக்கள் ஆதரவு அப்படிங்கிற அந்த நிலைப்பாடை எடுத்து ஈரானையும் தாக்கி விமர்சனம் செஞ்சு இந்த நிகழ்ச்சியில கருத்துக்களை வச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திருப்பு முனையா உங்களுடைய கருத்தை நான் பார்க்கிறேன். இது ஒரு முக்கியமான கருத்துருவா தமிழ்நாட்டில் மாறும்னு நான் பார்க்கிறேன்.
சரி.
உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த போர் குறித்து உங்களுடைய பார்வை, கருத்து, அப்டேட் எல்லாவற்றையும் ரொம்ப நுட்பமாகவும் ஆழமாகவும் நேர்மையாகவும் தந்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி சார். சரி.